ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து வெளியில் கிளம்பிட்டு இருக்கேன். குரோம்பேட்டை வரைக்கும் போயிருக்கேன். போகலான்ட்டு பிளான் பண்ணி போகிறோம் குரோம்பேட்டுக்கு. எதுக்குன்னா போத்தீஸ் போயிட்டு இல்லைன்னா சென்னை சில்க்ஸில் சில்க் சாரி எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் போயிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும், அதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்க, சூப்பராக இருக்கா star fruit? இது நம்ம வீட்டில் காய்ச்சது. ரொம்ப நாளாக இந்த பவுல் ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை. ஒன்று ஒன்றா நான் பறிச்சு பறிச்சு சாப்பிட்ருவேன்னா மொத்தமாக காமிக்க முடியல. எப்படி இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக நான் செடி வச்ச star fruit, அதில் காய்ச்சது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. சாப்பிட்டா செம்ம இனிப்பாக இருக்குது. நீங்களும் வேணால் இந்த செடி வாங்கி வைங்க. என் உயரம் தான் இருக்குது, என்னோட உயரத்தில் தான் இருக்குது. ஆனால் ரெகுலராக பழம் பழுக்குது, காய் காய்ச்சிட்டே இருக்குது, பழுத்துட்டே இருக்குது. கொய்யா மாதிரி. கொய்யாவுக்கும் சீசனே இல்லை பார்த்தீங்களா, எல்லா சீசன்லேயுமே காய்க்கும் பழுக்கும். நம்ம எப்போ தோட்டத்துக்கு போனாலும் பறித்து சாப்பிட்லாம். அதுக்காக நான் கொய்யா மரமும் வச்சுருக்கேன், ஸ்டார் ஃப்ரூட்டும் வச்சுருக்கேன். இது இது கொடைக்கானல்லாம் டூர் போனாக்கா அங்கே தான் இருக்கும். அப்புறம் ஆசைப்பட்டு இங்கே வந்து நர்சரியில் கேட்டேன்னா அங்கே இருந்துச்சு. அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் கேட்கும்போது எப்படி கேட்கணும் அப்படின்னா, புளிப்பு இல்லாமல் இனிக்கிற பழம் இருக்கும் இல்லையா, அந்த செடி கொடுங்க அப்படின்னு மறக்காமல் கேட்டு வாங்கி நட்டு பாருங்க. தோட்டம் இருந்தால் தோட்டத்தில் நட்டுக்கோங்க, இல்லைனாக்கா தொட்டியில் வச்சா கூட அழகாக வந்துடுது. டெய்லி பழம் பழுக்குது, காய் காய்க்குது. ரெகுலராக சீசனே இல்லை, வருஷம் முழுசும் காய்ச்சிட்டே இருக்குது, பழுத்துட்டே இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது இனிக்கிற வெரைட்டி செம்மையாக இருக்குது. வச்சு இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆறு மாதத்துலேருந்தே காய்ச்சிக்கிட்டே இருக்குது, பூத்துக்கிட்டு காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, புளிப்பும் இனிப்புமா இருக்குது. இதை வந்து நார்மலாக சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். ஏன்னாக்கா ஃபுல்லாக இனிக்கலை, புளிப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது. புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கிறதால யார் வேணாலுமே சாப்பிட்லாம். இப்போ ஆப்பிள்னா ஃபுல்லாக ஸ்வீட்டாக இருக்கும், சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இது அப்படி கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். நிறைய சி விட்டமின் இருக்குது, அது மாதிரி நான் பி விட்டமினும் சேர்ந்தே இருக்குது. அதனால வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல விட்டமின்ஸும் இருக்குது, நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இது வந்து கேரளாவில் வந்து விளிம்பி பழம்னு சொல்லுவாங்க, விளிம்பி பழம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது அது வந்து ஒரு மரம் புளிக்கும், ஒரு மரம் இனிக்கும். ஆனால் அதுதான் சொல்கிறது, நர்சரிக்கு போனீங்கன்னா இனிக்கிற செடியாக கொடுங்க, இனிக்கிற பழம் பழுக்கிற அந்த star fruit செடி கொடுங்க அப்படின்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட கேட்டாலே இனிக்கிற மாதிரி கொடுப்பாங்க, இல்லைனாக்கா புளிப்பு அதிகமாக போயிடும். அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. செம்மையாக இருக்கும். உடம்புக்கு நல்ல சத்து. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஏன்னா அதிக நார் சத்து இருக்கிறதால சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குது. நிறைய நீர் சத்து இருக்குது, உள்ளார நிறைய தண்ணி இருக்குது. அதனால் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட இதை நான் வாங்கி எடுத்துகிட்டு போவேன். கொடைக்கானல் போயிட்டேன்னா வரும்போது என்ன பண்ணுவோம், மலை இறங்கும்போது ஒரு மாதிரி வாமிட் ஆகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மயக்கம் இருக்கும். அதனால் பயந்துட்டு இதை வாங்கி கொஞ்சம் வச்சுக்கிட்டே வருவேன் பாக்கெட்டில், இது சாப்பிட்டுட்டே வருவேன். அப்போ கொஞ்சம் இந்த மயக்கம்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த மலை இறங்குறப்போ ஒரு மயக்கம் மாதிரி இருக்கும், வாமிட் ஆகிற சென்சேஷன் இருக்கும். அப்போ வந்து இதை சாப்பிட்டுட்டே அப்படியே வந்துடுவேன். அப்படிதான் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஒரு எனர்ஜியாக இருக்குது. சாப்பிடும்போது டக்குன்னு ஒரு எனர்ஜி கிடைக்கிது, நல்லாயிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டில் கூட வாங்கி வைங்க, நல்லா காய்க்குது, ரெகுலராக காய்க்கும். பசங்களாம் பறிச்சு பறிச்சு சாப்பிடணும், நம்மளும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் இந்த செடி, நிறைய காய்ச்சிக்கும்.